ஒரு திடீர் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். இயக்குனர் vikram sugumaran மறைந்து விட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து, என்ன இந்த சினிமாவில் என்னங்க வந்து அடுத்தடுத்து சினிமாவில் நிறைய நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்க வந்து, அதுவும் குறிப்பாக இயக்குனர்கள் அப்படின்ற ஒரு விஷயம், எத்தனையோ அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர், ஒரு இயக்குனர் ஆகிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது வந்து. அதுவும் வந்து முதல் படம் தோல்வி அப்படின்னா அது ஒரு பெரிய பாரம். அது அடுத்த படம் கிடையாது. முதல் படம் இட்டுனா அது ஒரு பெரிய, அவங்கெல்லாம் இருக்கிற மன அழுத்தம்லாம் வேறு. அடுத்த படத்தையும் இட்டு கொடுத்தாகணும். நீங்கள் அடுத்த படம் இட்டு கொடுக்கலாம் அவ்வளோதான். முதல்ல ஒரு உதவி இயக்குனராக சேர்ந்து அதன் பிறகு சில படங்கள் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அசோசியேட் டைரக்டராக, கோ டைரக்டராக மாறி ஒரு படம் பிடிக்கிறதுக்குள்ளே, ஒரு படம் டைரக்டர் பண்ணதுக்குள்ளே படாத படம்லாம் பட வேண்டியதாக இருக்கும். vikram sugumaran வந்து அடிப்படையில் வந்து ஒரு எழுத்தாளர், ஒரு கவிஞர். அந்த ஒரு கட்ஸ் ஒன்று அவர்கிட்ட இருக்கும். அவருடைய சில குணநலங்கள், ஒரு கட்ஸ் தாண்டி சில இடத்துல சில பேர் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க வந்து. அது வந்து படைப்பாளிக்கே உள்ள கர்வம் தான் வந்து, நான் இப்படி தான் இருப்பேன்னு. அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வரது ரொம்ப காலதாமதமாகும், டக்குன்னு வராது வந்து. நான் அவரை அந்த மத யானை கூட்டம் படம் டைரக்ட் பண்ண பிறகு நான் ஒரு 2 முறை அவரை மீட் பண்ணியிருக்கிறேன். அதன் பிறகு ராவண கோட்டம் படத்தினுடைய ஆடியோ லான்ச் துபாயில் நடந்தபோது அவரிடம் போய் மீட் பண்ணி பேசியிருக்கிறேன். அதிகமாக பேசாதவராக இருந்தாலும் கூட என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்போ இந்த மத யானை கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு, ராவண கோட்டம் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு, இந்த சார் நீங்கள் திருவண்ணாமலை வடார்காடு, அதான் வடார்காடு மாவட்டம் தானே நீங்கள்? ஆமாங்க. வடார்காடு மாவட்டத்தில் ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவங்களை உங்களுக்கு தெரியுமா? அந்த சம்பவங்களை வச்சு ஒரு கதை பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னம்ல. வடார்காடு மாவட்டங்களில் ஆன்மீகம், மன்னர்களுடைய வரலாறு, வேறு இன்னும் சிப்பாய் கலகம், இது மாதிரி இதுதாங்க இருக்குது. வேறு என்ன, வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது சம்பவங்கள் ஏதாவது இருக்கான்னு நான் கேட்குறேன் நான். ஏன்னா அவர் ரொம்ப வருத்தப்பட்டது vikram sugumaran என்ன காரணம்னா, இந்த மத யானை கூட்டம் படம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ரொம்ப தூக்கி பிடிச்சி அந்த ஜாதி தான் ஒசத்த ஜாதி அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதி வன்மத்தோடு ஒரு ஜாதி வெறியோடு எடுத்த படம் அப்படின்ற மாதிரியான அவர் மீது ஒரு பெரும் பழியெல்லாம் போட்டாங்க வந்து. அந்த படத்தை வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்கள். அந்த முரட்டுத்தனமான அந்த நபர்கள் எந்த மாதிரியான விஷயங்களாக மாறுகிறார்கள் அப்படின்ட்டு வந்து ஒரு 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 மெல்லிய கோட்டில் அதை சொல்லியிருப்பார். அது ஒரு நீங்கள் டேரிங்காக சொல்கிறது வேறு, ஒரு டைரக்டரோட இது, அதை வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து பட்டும் படாமல் சொல்கிறது வேறு வந்து. அப்படி சொல்லியிருக்கிற அந்த படத்தை தாறுமாறாலாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க வந்து. அது ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாப்புல என்கிட்ட ஒரு என்ன ஒரு படைப்பை எப்படி பார்க்கணுன்னு தெரியல அப்படின்னு. நீங்கள் விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாரையும் ஒரே மனநிலையில் எடுத்துன்னு வராதிங்க வந்து, எல்லார் கண்ணோட்டத்திலும் தெரியாதுன்னு. இல்லை சார், இதை வந்து நான் வந்து ஒருத்தன் வந்தான் சட்டையை பிடிச்சான், அவனை குமுறு குமுறுன்னு அடித்தான், இப்படியா கதை சொல்ல முடியும்? நான் வேறு விதமாக சொல்லியிருக்கேன், அந்த வேறு விதமாக சொன்னதை வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியல அப்படின்றதோ பரவாயில்ல விடுங்க, அது இதை போய் ஏங்க நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதை மீறி அவருக்கு ரொம்ப கடுப்புன்னு வந்து ரொம்ப வருத்தப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை தூக்கி பிடிக்கிறாருன்ற ஒரு ஜாதி இயக்குனராக அவர் வந்து கட்டம் கட்டினது தான் வந்து. அதன் பிறகு அவருடைய சில இன்டர்வியூலாம் வந்தது. அப்புறம் எங்கிட்டலாம் பேசினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முதல் பட வாய்ப்பு ஒரு அந்த மதயான கூட்டம் கதிரும் ஓவியாவும் நடிச்சிருந்தாங்க வந்து நல்லாயிருக்கும். குறிப்பான மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி படங்கள்லையும் சீரியல்கள்லையும் கொடிகட்டி பறக்கிற எழுத்தாளர் வேலராமமூர்த்தி, அதில் தான் அறிமுகம். ஏன்னா வேலராமூர்த்தியோட படைப்புகள் ஒரு பக்கம் நிறைய படிச்சிருக்காரு. அதை தாண்டி இந்த படத்துக்கு டிஸ்கஷனில் அவர் கூட உட்காந்துருக்காரு, அவரை கூட்டின்னு வந்து உட்கார வச்சிருக்காரு. அதெல்லாம் மீறி ரெண்டு பேரும் ஒரே ஊருக்கு, பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க. ஏன்னா விக்ரம் சுகுமாரனுடைய சொந்த ஊர் வந்து பரமக்குடி, பரமக்குடியை சேர்ந்தவர். கமலஹாசன் ஊரிலிருந்து வந்தவர். அந்த ஊருக்கே உரிய மண்ணுக்கே உரிய ஒரு கட்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த கட்ஸ் அவர்கிட்ட பார்க்கலாம். முதல்ல பார்க்கும்போது பயங்கர திமிரு பிடிச்ச ஆள் மாதிரி இருக்கார் இவர். என்னையா அவர் ஒரு மாதிரி வணக்கத்தை கூட வந்து கையை அப்படி முழுமையாக தூக்கி கூட வணக்கம் சொல்ல மாட்டான். ஆனால் பேசி பழகின பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மனிதர், ஒரு அற்புதமான இலக்கியவாதி, ஒரு ஒரு தேடல் உள்ள ஒரு நபர் வந்து. நீங்கள் ராவணக்கோட்டம் படம் வந்து துபாயில் இருக்கிற கண்ணன் ரவி தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். இங்கேருந்து மீடியா இவங்கெல்லாம் வந்து அந்த ஆடியோ லான்ச் கூட்டு போயிருந்தாப்புல. இப்போ மேடையிலேயே சொன்னார் என்னென்னா, பாக்யராஜ் குடும்பம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான ஆரம்பத்துலேருந்து பழக்கம். பாக்யராஜுடைய பசங்கள் சாந்தனு அப்புறம் இவங்கெல்லாம் வருவாங்க, எப்போ துபாய்க்கு வருவாங்க போவாங்க. இப்போ அந்த சாந்தனு சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், ரொம்ப வெற்றிக்காக போராடிட்டு இருக்கேன், யாரோ சினிமாவில் வந்திருக்காங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபாயோ இதை வச்சுக்க சாந்தனுன்னு கொடுத்தப்போ எனக்கு வேணாம் அங்கிள், எனக்கு நீங்கள் முடிஞ்சிங்கன்னா ஒரு படம் எனக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட பிறகு என்ன இருக்குது, எவ்வளோ பட்ஜெட் அப்படின்னா அதிகப்படியாக ஒரு 2.5 கோடி ரூபா இல்லை 3 கோடி ரூபா ஆகும், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு பிரமாதமாக இருக்குன்னா, சரி யார் என்ன மாதிரி கதை வச்சுருக்காங்கன்னா, நான் இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு கதை கேட்டிருக்கேன், ஒரு பிரமாதமான டைரக்டர் அவர் அப்படின்போது தான் அவர் மத யானை கூட்டம் படம் பண்ணியிருக்காரு, vikram sugumaran அப்படின்னு சொல்லி ராவண கோட்டம் படத்தினுடைய கதையை கூட்டின்னு வந்து இங்கே தான் சொல்ல வச்சார். சொல்ல வச்சேன்னு ரைட்டு, ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ, ஹீரோவுடைய பையன் சொல்லிட்டாரு, அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சுன்னு ஒன்று ஓகே நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த படம் எடுக்கும்போது நிறைய பிரச்சனைகள்லாம் கூட உருவாச்சு வந்து ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் டைரக்டர் ப்ரொடியூசருக்கும் ப்ரொடக்ஷன்லேயும் அது நடக்கிறது தான். அது காரணம் என்னென்னா, vikram sugumaran கொஞ்சம் வளைந்து கொடுக்காத ஒரு நபர் வந்து கொஞ்சம் அது படைப்பாளிக்கு உள்ள ஒரு குணம்னு கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் vikram sugumaran வந்து பெரிய இதுவாக சொன்னது என்னென்னா, எனக்கு ரெண்டாவது பட வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு கட்டத்தில் நான் வந்து இருண்டு போயிருந்தேன். நான் சாந்தனுன்னு ஒரு கேரக்டரை நான் மீட் பண்ணல அப்படின்னா எனக்கு அந்த வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த மத யானை கூட்டம் படத்தை பார்த்துட்டு எனக்கு முதல் ஃபோன் பண்ணவர் வந்து சாந்தனு தான். சாந்தனு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் கூட டச்சிலே இருந்தார். அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்டோடைய மகன், திரைக்கதை ஆசிரியர், திரைக்கதைக்கு ஒரு பெரிய வல்லுநர் வந்து அவங்க அப்பா பாக்கியராஜ். ஆனால் எங்கிட்ட வந்து அந்த முதல் படத்தை பற்றிலாம் இது பண்ணிருப்பார். இந்த கதையை சொன்னோடனே இதுக்கு நீங்கள் அப்படியே அடாப்ட் ஆகணும் சாந்தனுன்னு அந்த இதில் அந்த என்ன சொல்கிறது, சிவகங்கை மாவட்டத்தில் அந்த ஏரியாவில் குறிப்பாக வந்து அந்த வெயிலில் இந்த இது கரிமூட்டம் போடுற கேரக்டர், அப்போ நிஜமாகவே கரிமூட்டம் போடுற இடத்துல நிற்க வச்சு, ஏன்னா ஏசிலேயே இப்போ பிறந்ததே ஏசியில், வளர்ந்தது ஏசியில், காரில் ஏசி, இப்படி இருந்த ஒரு நபரில் அவ்வளோ வெயில்லையும் நெருப்புலையும் நான் வந்து வாட்டி வதச்சேன். அதை வந்து செஞ்சார். காரணம் என்னென்னா, இந்த சினிமாவுக்குள் உழைத்தால் மட்டும்தான் ஏதாவது ஒரு இடத்துக்கு பிடிக்க முடியும் அப்படின்ற விதத்தில் அவர் வந்து போராடினார். அதன் பிறகு இந்த படம் ராவணக்கோட்டம் ஒரு சுமாரான படம்னு சொன்ன பிறகு நிறைய வாய்ப்புகளுக்காக வந்து நிறைய இடத்துல கதை சொல்கிறேன் அப்படின்னு, குறிப்பாக அவர் என்னென்னா ஏனோ தானோன்னு கதை சொல்லாமல் கொஞ்சம் வரலாற்று சம்பவங்களை சேர்த்து அதில் படம் பண்ணோம். நம்ம அவர் சொல்லுவார் வந்து, எல்லாரும் படம் எடுக்கிறாங்க, நம்ம அதை போய் எடுத்துட்டா என்ன இருக்குதுங்கன்னு வந்து vikram sugumaran. எனக்கு தெரிஞ்சு தஞ்சை மாவட்டத்தினுடைய அந்த பகுதியில் ஆண்ட ஜமீன்தார்களை பற்றிலாம் கூட ஒரு கதை எடுக்கிறது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தேரும் நீரும்னு ஒரு மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் கூட ரெடி பண்ணியிருந்தார் அப்படின்லாம். இப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ மதுரையில் அதில் ஒரு ப்ரொடியூசரை பார்த்துட்டு அவரிடம் கதை சொல்லிவிட்டு பஸ்ஸில் பயணிக்கும் போது, இங்கே தாங்க பாருங்க, அது ஒரு 2 படம் பண்ண டைரக்டரு, ஆனால் 2 படத்துக்கு முதல் படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் 10 வருஷம் கேப்பு, அடுத்த படம் பண்ணி இதை 3 வருஷம் ஆகிப்போகுது, 2, 3 வருஷம் ஆக போகுது. இதில் என்ன சம்பளம் கிடச்சிருக்கும் ஒரு டைரக்டருக்கு அவருடைய வாழ்க்கை? அதுவும் பார்த்திங்கன்னா அவர் இதுவில் கூட இல்லை, என்னது சென்னையோட சிட்டியில் கூட இல்லை, தள்ளி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ரெட் ஹில்ஸில் வந்து இருந்திருக்கார். வந்து ரெட் ஹில்ஸில் அவருடைய வீடு இருந்திருக்குது. ஒரு கதை சொல்லிவிட்டு ஒரு அரசு பேருந்தில் பயணம் செய்திருக்கிறார். அரசு பேருந்து கிளம்பும் போது இவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்குது. உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சேர்த்த உடனே இந்த மாதிரியான ஒரு துயர செய்தி சொல்லியிருக்காங்க. இதுதான் சொல்கிறேன் நான் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நானும் இன்றைக்கும் பார்க்குறேன். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு டீக்காகவும் ஒரு வேளை டிஃபனுக்காகவும் இன்றைக்கி வரைக்கும் பேட்டா கொடுக்காத கம்பெனிலாம் இருக்குதுங்க. அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு சம்பளம் கொடுக்காத கம்பெனிலாம் இருக்குது. நீங்கள் அப்படி இருக்கும்போது 90 80 காலகட்டங்கள்லாம் பாருங்கள், அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிறதுக்கே க்யூவில் நிற்பாங்க. வந்து ஒரு டைரக்டர்கிட்ட 12 அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அசோசியேட்டுக்கு மட்டும்தான் பேட்டா கிடைக்கும். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல படுத்துக்கணும். அவுட்டோர்னு கூட்டு போக மாட்டாங்க. அவுட்டோர் எங்கே தெரியுங்களா? அப்போ VGP golden beach, VGP golden beach outdoor. அதை கூட்டு போனால் செலவாகும், அதிக அசிஸ்டன்ட் செலவாகும்னு சொல்லி இறக்கி விட்ருவாங்க. பேரரசு கூட ஒரு தடவை சொல்லியிருப்பார் வந்து, ஏன்னா அது மாதிரி தான் விட்டு போயிட்டாங்க. நானே போய் சைதாப்பேட்டில் பஸ்ஸை பிடிச்சி அங்கே கிளம்பி போயிட்டேன். போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துருவேன்னு. அந்த மாதிரியெல்லாம் இருந்த காலகட்டம். இன்றைக்கி வந்து சங்கரும் மற்ற டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன் மாதிரியான ராஜமௌலி மாதிரியான டைரக்டர்கள் வந்த பிறகு இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப், ஷூட்டிங் இருக்குதோ இல்லையோ, நல்ல சம்பளம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாராலையும் அப்படி கொடுத்துட முடியுமா? எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்களும் அந்த பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருமா? வாய்ப்பு இல்லை. இன்றைக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்றதுக்கு முட்டி மோதி தான் இருக்காங்க. அப்படி சேர்ந்து பசியும் பட்டினியுமாக இருந்து அசோசியேட் ஆகி கோ டைரக்டர் ஆகி ஒரு படம் பண்ணுறதுக்குள்ள ஒரு ப்ரொடியூசர் போய் பிடிச்சா அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு, ஒரு ஹீரோவோட கால் ஷீட் வாங்கிடுவாங்க. அந்த ஹீரோ கிட்ட போனால் முதல் படம் ஹிட் கொடுத்துடுவாங்க. இன்றைக்கி நம்ம ஹீரோங்களாம் இருக்காங்க, உஸ்தாத் ஹீரோக்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் அவங்களாம் புது டைரக்டருக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, போய் ஒரு படம் இட்டு கொடுத்துருவாங்க. ஏப்பா நீங்களே புதுமுகம் தானே, இதுக்கு முன்னாடி இட்டு கொடுத்துடுவான்னா எங்கே போய் இட்டு கொடுத்துட்டு வருவான்?
ஓகே, ஏன்னா வெறும் காகிதத்தை நம்பி தான் முதலீடு செய்யப்படுகிறது, வெறும் மூளையை நம்பி தான் இங்கே முதலீடு செய்யப்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு டைரக்டர், அதுவும் ஒரு முதல் பட டைரக்டருடைய கஷ்டம் என்னெல்லாம் தெரியும் வந்து. இப்படி கஷ்டப்பட்டு முட்டி மோதி விமர்சனத்துக்குள்ளாகி ஒரு நிலைக்கு வரும்பொழுது ஒரு மிடில் ஏஜில் இந்த மாதிரியான ஒரு துயர செய்தி, திருமணம் ஆகி ஒரு வருஷமோ 1.5 வருஷமாக தான் ஆயிருக்குதான். அவங்க மனைவி கூட ஏதோ சித்தா டாக்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க வந்து. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய அந்த குடும்பம், அந்த உறவினர்கள் என்ன பாடுபடுவாங்க, அவங்க மேலே அவங்களுக்கு இந்த சினிமா மேலே என்ன ஒரு ஒரு வெறுப்பு உணர்வு உண்டாகும். அங்கேருந்து பார்க்க அவங்க சினிமாவே தெரியாத ஆளுங்க, என்னையா இது சினிமா உலகம் வந்து என்ன இது வந்து இங்கே வெற்றி பெற்றணும், எத்தனை பேர் வெற்றி பெற முடியும்? இங்கே வந்து 1000ல் 5 பேர் தாங்க வெற்றி பெற முடியும், இதெல்லாம் வெற்றி பெறவே முடியாது. அதுக்காக வராமலாம் இருந்துன்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் மீறி இந்த சினிமா அந்த இந்த வாழ்வு இருக்குல்ல பார்த்தீங்க, ஒரு மனிதனை எப்படியெல்லாம் வந்து முழுங்கி இருக்குது பாருங்க. வந்து அந்த மனிதனுக்குள்ளே எவ்வளோ போராட்டம் இருந்திருக்கும், எவ்வளோ கனவு இருந்திருக்கும், அந்த பேருந்தில் எழுந்து ஏறி உட்கார்ற வரைக்கும் எவ்வளோ பெரிய சிந்தனைகள் இருந்திருக்கும். இதெல்லாம் ஒரு நொடியில் மாறி போயிடுச்சு. என்ன சொல்கிறது? குறிப்பாக vikram sugumaran வந்து 99ல் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும் அப்படின்னு பல முதல்ல நடிக்க வந்தவர். அவர் நடிக்க வந்து அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும்ட்டு இயக்குனர் பாலுமகேந்திராவிடம் அது கதையின் நேரம்னு ஒரு தொடர் ஒன்று வந்துட்டு இருந்தது. மற்ற எழுத்தாளருடைய சிறுகதைகள்லாம் வந்து தொடராக சன் டிவியில் வந்து பெரிய ஃபேமஸ், அது பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் பாலுமகேந்திரா அவர்கிட்ட இருந்தார். அதன் பிறகு வெற்றிமாறன் பொல்லாதவன் படம் பண்ணும்போது அங்கே போய் ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தார். குறிப்பாக ஆடுகளம் படத்துக்கு அவர் தான் டைலாக் ரைட்டர். அந்த டைலாக் சரியாக வரணுன்றதுக்காக விக்ரம் சுகுமார் அவ்வளோ மெனக்கிட்டு இருந்திருக்கார். அதில் ஒரு காட்சியில் நடிச்சிருக்காரு. அதில் பார்த்திங்கன்னா கொடிவீரன் ஒரு படத்தில் வந்து சசிகுமார் படம், அதில் ஒரு சின்ன ஒரு கேரக்டரும் பண்ணியிருப்பார் வந்து. அவருக்குள்ளே ஒரு நடிகனும் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கிறான். என்னென்னா ஒரு நடிகராக ஒரு டைரக்டராக ஏதோ ஒரு வகையில் தன்னை நிலைநிறுத்திக்கணுன்ற ஒரு வேகம் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த வேகம் தான் மனிதனை வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்ன விதமான இதுவும் ஆக்கிடும். அது அப்படியே அந்த கடைசி நேரத்தில் எந்த மாதிரியானப்பட்ட ஒரு மனநிலையில் விக்ரம் சுகுமார் இருந்திருப்பார் அப்படின்லாம் நமக்கு தோணுது வந்து. இந்த சினிமா வந்து யாரை தூக்கி விடும், யாரை இறக்கி விடும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கும், யாரை வந்து யூட்டர்ன் அடிக்க வைக்கும், யாரை கோபுரத்தில் ஏற்றும், யாரை கீழே இறக்கும், ஒன்றுமே தெரியாது வந்து. ஒருவேளை நான் நினச்சேன் என்னென்னா, vikram sugumaran இயக்குனர் அப்படின்ட்டு ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நடிக்கவே இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் ஒரு நடிகராக, ஒரு வில்லனாவோ ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாவோ நீங்கள் சூப்பராக வந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது வந்து. எதையும் எப்படியும் கணிக்கவே முடியாது இல்லைங்களா? ஏன்னா டைரக்ஷன் அவ்வளோ ஒரு சிரமமான வேலை வந்து. இங்கே விஜய் சந்திரசேகர் அவங்க கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க வந்து, ஒரு பொருள் வந்து அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும், அந்த பொருள் வச்ச இடத்துல இருக்கணும், அந்த அட்மாஸ்பியருக்கு சில ஆட்கள் வந்து கரெக்டாக இருக்கணும், பேக்ட்ராப்பில் இருக்கிற அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட சொன்ன ரியாக்ஷனை மிக சரியாக செய்யணும்ன்ற அந்த நுட்பம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான டைரக்டர் வந்து vikram sugumaran. அது சரியாக வரலன்னா அந்த ஸ்பாட்டில் அவ்வளோ டென்ஷன் ஆகிடுவார். நான் கூட கேட்பேன், ஏன் சார் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்கன்னு. அது ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது மேடம் என்னால் அப்படின்னு. அந்த டென்ஷன் கூட காரணமாக இருக்குமோன்னு என்னன்னு தெரியல ஒன்று எனக்கு. இதெல்லாம் ஒரு நொடியில் மாறி போயிடுச்சு. என்ன சொல்கிறது? அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.